ஜெம் டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். தெய்வீகமான இந்த iraipayanam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். puratasi மாதத்தில் பெருமாளின் தரிசனம் பார்க்கறதுங்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். அதுவும் 1000 வருடம் பழமையான ஒரு திருக்கோயிலுக்கு தான் நம்மளுடைய இறைப்பயணமானது நம்ம தொடர போகிறோம். இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது சென்னையில் அரும்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல. இந்த கோவிலுக்கான திருப்பெயர் என்ன அப்படின்னா அருள்மிகு ஸ்ரீ சத்திய வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. பயணத்தை தொடர்ந்துட்டே இந்த ஆலயத்தின் சிறப்புகளையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, திருமலை thirupati கோவிந்தா, திருமால் அழகா கோவிந்தா.
கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஹரி ஹரி ஸ்ரீ ஹரி கோவிந்தா, வெங்கடரமண கோவிந்தா, சங்கடஹரணே கோவிந்தா.
பாண்டவர் தூதா பாண்டுரங்கனே, பரிமள ரூபா பக்த வத்சலனே.
அருமையான இந்த திருக்கோவில்ல ராஜகோபுரத்தை கடந்து கோவில் உள்ள நீங்க வந்த உடனே இருபுறத்திலையும் ஒரு புறம் விநாயகரின் சன்னதியும் இன்னொரு புறத்துல vishnu துர்கையின் சன்னதியும் உங்களால தரிசனம் செய்ய முடியும்.
லீலா வினோத ஸ்ரீலக்ஷ்மி சமேத தாமோதரனே, பீதாம்பரனே.
கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஹரி ஹரி ஸ்ரீ ஹரி கோவிந்தா, வெங்கடரமண கோவிந்தா, சங்கடஹரணே.
இந்த ஆலயத்துல வலம் வரும் பொழுது முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய சன்னதி ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் இவருடைய சன்னதி தான். பெருமாளுக்கு பெரிய திருவடி சிறிய திருவடி அப்படின்னு இருவர் இருக்காங்க.
திருவடிகள் அப்படிங்கிறது பெருமாளை தாங்கியவர்கள் அப்படின்னு பேரு. பெருமாளையே தாங்கியவர் கருடாழ்வார், அதனால அவருக்கு பெரிய திருவடின்ற பேர் இருக்கு. ஆனா ஆஞ்சநேயரானவர் பெருமாளின் அவதாரமாக இருக்கக்கூடிய ராமனை தன்னுடைய நெஞ்சில் தாங்கியவர், அவரை வாகனமாக இருந்து அவரையே தாங்கியவர் அப்படிங்கிறதுனாலதான் இவருக்கு சிறிய திருவடி அப்படிங்கிற அருமையான பெயர் காரணம் இருக்கு. முதல்ல ஆஞ்சநேயரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்மளுடைய பயணத்தை மீண்டும் தொடரலாம்.
வாமன அவதார, பரசுராம அவதார, பலராம அவதார, ராம அவதார,
Govinda Hari Govinda Hari Hari Sri Hari Govinda Venkataramana Govinda Sankataharane Govinda
Sri Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda, Thirumalai Tirupati Govinda, திருவாலழக கோவிந்தா,
Govinda Hari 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 Sri Hari Govinda Venkataramana Govinda Sankataharane Govinda
கிருஷ்ணாவதாரா, கல்கி அவதார, பத்தவதாரா, பரமதயாளா.
சென்னையில பழமையான திருக்கோயில்கள்ல பார்க்கறதே ரொம்பவும் சிறப்பு. அதுலயும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அப்படிங்கிறது 1000 வருடம் பழமையான ஒரு திருக்கோவில். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாளானவர் அமர்ந்த கோலத்துல இருக்காராம். அமர்ந்த கோலத்துல கையில சக்கரத்தை பிரயோகம் பண்ணும் நிலையில பக்தர்களை அருள்பாலிக்கிறார். பக்தர்களுக்கு கஷ்டம் அப்படின்னு வந்து பெருமாளிடத்துல வேண்டினா தன்னுடைய சக்கரத்தை வைத்தே அந்த கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவர் அந்த பெருமாள். அந்த சக்கரத்தை எப்போதும் தயார் நிலையில் வைத்திருக்கும் இந்த வரதராஜ பெருமாளின் ஆலயத்தை தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் செய்ய போறோம். மூலவரை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி ஆலயத்தை வலம் வந்து மற்ற சந்நிதிகளை பார்த்துட்டு கடைசியாக மூலவரை தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயத்தின் அடுத்த சன்னதி சக்கரத்தாழ்வாரின் சன்னதி. இவர் பெருமாள் கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம், அதனால இவருக்கு சுதர்சன ஆழ்வார் அப்படிங்கிற பேரும் இருக்கு. பெருமாள் இவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காரு. என்ன பொறுப்பு? எந்த இடத்துல தீமை நடக்குதோ அங்க நான் வரணும்ன்ற அவசியமே இல்லை, நீயே போய் பக்தர்களை காக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்கு. அதனாலதான் 16 திருக்கரங்கள்ல சோடச ஆயுதங்களோட எப்போதும் இந்த சக்கரத்தாழ்வார் நமக்கு காட்சியளிக்கிறார்.
ஆனால் இவருக்கு என்ன ஆனது, எந்த இடத்துல ஒரு சின்ன தவறு நிகழ்ந்தாலும் உடனே சக்கரத்தாழ்வார் அங்கே போய் தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். பகவானானவர் எப்போதும் பக்தர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவார். அந்த வாய்ப்பை அவர்கள் தவறாக பயன்படுத்தினாதான் அந்த இடத்துல தண்டனை கிடைக்கும். இதை மனதில் கொண்டுதான் எப்போதும் சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறம் நம்ம நரசிம்மரை பார்க்க முடியும். இந்த இடத்துல அவர் சுதர்சன நரசிம்மராக 4 திருக்கரங்கள்ல 4 சக்கரங்களை ஏந்தி இங்க காட்சியளிக்கிறார். சக்கரத்தாழ்வார் தீமைகளை அந்த இடத்திலேயே தண்டனை கொடுக்கும் பொறுப்பில் இருந்தாலும் அந்த சக்கரத்தாழ்வாரை நான் அங்கே இருந்து அவரை நான் வழிநடத்துகிறேன் அப்படின்னு உணர்த்துறதுக்காக தான் எப்போதும் சக்கரத்தாழ்வாரின் பின்புறம் perumal நமக்கு நரசிம்மராக காட்சியளிக்கிறார்.
గోవింద హరి గోవింద హరి హరి శ్రీ హరి గోవింద వెంకటరమణ గోవింద సంకటహరణే గోవింద.
மதுசூதனனே மாயவநாதா லக்ஷ்மி மணாளா லக்ஷ்மிகாந்தனே
గోవింద హరి గోవింద హరి హరి శ్రీ హరి గోవింద వెంకటరమణ గోవింద సంకటహరణే గోవింద.
மயிலிறகுடையோய் மாணிக்க ஒளியே மணிவண்ணாஹரி மாதவ யாதவ
గోవింద హరి
தாமோதரனே தரணீதரணே துரித நிவாரணா துளசீதரனே.
గోవింద హరి గోవింద హరి హరి శ్రీ హరి గోవింద వెంకటరమణ గోవింద సంకటహరణే గోవింద.
அருமையான இந்த திருக்கோவிலின் நந்தவனத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல பெருமாளின் ஒரு அருமையான ஸ்லோகத்தை உங்களிடத்த சொல்ல போகிறேன். வாழ்க்கையை வளம் பெற செய்யும் இந்த ஸ்லோகம்.
லக்ஷ்மி எப்போதும் நிரந்தரமாக பெருமாளின் இதயத்தில் வாசம் செய்கிறார். அதனால தான் அவர் எப்போதும் மங்களகரமாக இருக்கார். அனைத்து ஆபரணங்களோடு நமக்கு காட்சியளிக்கிறார். அவரை நம்ம வணங்கும் பொழுது அனைத்து செல்வங்களும் அனைத்து நன்மைகளும் நம்மை வந்து சேரும். இவருடைய இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் நம்ம சொல்லும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படும். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதையே த்ரிணாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதையே த்ரிணாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
காளிங்க நர்த்தன கமலக்கண்ணனே கருணாகரனே கார்முகில் வண்ணா
கோவிந்தா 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 ஹரி
அருள்மிகு ஸ்ரீ சத்திய வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் பிருந்தாவனத்தை தான் இப்போ நம்ம தரிசனம் செய்கிறோம். பிருந்தா அப்படிங்கிறது துளசியின் சமஸ்கிருத பெயர். லக்ஷ்மியின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் இந்த துளசி. துளசி இருக்கிற இடத்துல தூய்மை எப்போதும் இருக்கும். இந்த பிருந்தாவனத்தில் இங்கே பெருமாளின் பாதத்தை உங்களால் தரிசனம் செய்ய முடியும். அருமையாக பெருமாளின் பாதங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு.
சங்குதாரியே சாரங்க பாணியே ஜனார்தனனே
கோவிந்தா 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 ஹரி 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 கோவிந்தா வெங்கடரமண கோவிந்தா சங்கடஹரணே கோவிந்தா.
பார்த்தசாரதே பத்மநாபனே பவளவாயனே பரமலர் தருவாய்.
கோவிந்தா கோவிந்தா
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அருமையான இந்த பெருமாளின் ஆலயத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய சன்னதி வேணுகோபால சுவாமியின் திருசன்னதி. தெய்வீகமான காட்சியாக இருக்கும் இந்த சன்னதியில் நீங்கள் வந்து தரிசனம் செய்யும் பொழுது பசுமாட்டின் முன்பாக குழலூதும் கண்ணனாக 4 திருக்கரங்களோட இங்கே காட்சியளிக்கிறார் கிருஷ்ண பகவான். இரு திருக்கரங்களில் சங்கு சக்கரங்களை ஏந்தி இரு திருக்கரங்களில் புல்லாங்குழலை ஊதும் கோபாலனாக இங்கே காட்சியளிக்கிறார்.
கோவிந்தா வெங்கடரமண கோவிந்தா சங்கடஹரணே கோவிந்தா.
ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, திருமலை thirupati கோவிந்தா, திருமால் அழகா கோவிந்தா.
இந்த ஆலயத்தை வலம் வரும் பொழுது இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய சன்னதி ராமரின் சன்னதி. சீதாதேவி சமேத ராமர் அவருடைய தம்பி லக்ஷ்மணனோடு இங்கே காட்சியளிக்கிறார்.
அருமையான இந்த ஆலயத்தை நம்ம வலம் வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மூலவரின் சன்னதி.
ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, ஸ்ரீ சீனிவாசா.
பெருமாளின் மூலவர் சன்னதிக்குள்ள நம்ம வலம் வரும் பொழுது 4000 திவ்ய பிரபந்தத்தை எழுதிய ஆழ்வார்களை நம்ம இங்கே தரிசனம் செய்ய முடியும். இந்த ஆலயத்தில் தினந்தோறும் 4000 திவ்ய பிரபந்த பாராயணமும் நடைபெற்று வர்றது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம்.
கோவிந்தா, பிருந்தாவன சந்திர கோவிந்தா, பிரபஞ்ச நாயகா கோவிந்தா, ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா. உன்னாம ஸ்மரணமே கோவிந்தா, உயிர் மூச்சு உணர்வாச்சு கோவிந்தா. உன்னாம ஸ்மரணமே கோவிந்தா, உயிர் மூச்சு உணர்வாச்சு கோவிந்தா. உன் வேணுகானமே கோவிந்தா, என் ஜீவநாதமே கோவிந்தா. உன் வேணுகானமே கோவிந்தா, என் ஜீவநாதமே கோவிந்தா. ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா.
கோவிந்த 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 கோவிந்தா.
ஜெம் டிவி ஆன்மீக பக்தி சேனல் அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் சேவித்து கொண்டிருப்பது சென்னை மாநகரத்தில் அரும்பாக்கம் ஸ்ரீ சத்யவரதராஜ பெருமாள் திருக்கோவில் ஆகும். இத்திருக்கோவிலில் மூலவர் சத்யவரதராஜ பெருமாள் அமர்ந்த திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி நாச்சியாருடன் எழுந்தருளியிருக்கிறார். கிழக்கு நோக்கிய சன்னதி. இப்பொழுது நாம் இருப்பது உற்சவர் கண்ணாடி அறையில் நவராத்திரி உற்சவ சமயமானத்தினாலே பெருந்தேவி தாயார் சமேதராக ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ சத்யவரதராஜ பெருமாள் எழுந்திருக்கிறார். இந்த அரும்பாக்கம் சத்யவரதராஜ பெருமாள் திருக்கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த திருக்கோயில். இங்கே மூலவர் சத்யவரதராஜ பெருமாள் பிரயோக சக்கரத்துடன் காட்சியளிக்கிறார். பொதுவாக பிரயோக சக்கரம் என்பது இந்த பிராந்தியங்களிலே காணப்படுவதில்லை. இது ஒரு அபூர்வமான திருக்கோலம் ஆகும். அந்த பிரயோக சக்கரம் என்பது இந்த சக்கரத்தாழ்வாராகிய சுதர்சன ஆழ்வாரை தயார் நிலையிலே வைத்திருக்கிறார். அடியார்களுடைய துயரங்களை துடைக்க வேண்டி, துஷ்டர்களை நிரசனம் பண்ண வேண்டியும் அந்த சக்கரத்தாழ்வார் தயார் நிலையிலே இருக்கக்கூடிய நிலைதான் பிரயோக சக்கரம் என்பது. அதை ஏந்தி கொண்டிருக்கும் ஸ்ரீ சத்யவரதராஜ பெருமாள் அடியார்களுடைய துயரை அப்பொழுதே களைகிறார். அதற்காகவே விசேஷமாக அந்த திருக்கோலம் இங்கே அமைந்திருக்கிறது. மேலும் இத்திருக்கோவிலில் என்ன விசேஷம் என்றால், வருடம் 200 நாட்களுக்கு மேலாக திருவிழாக்கள் நடைபெறுகிறது. சித்திரை மாதத்திலே வசந்த காலத்திலே ஸ்ரீ ராமானுஜருடைய அவதாரோத்சவம், வைகாசி மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், ஆனி மாதத்திலே பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஜேஷ்டாபிஷேகம், ஆடி மாதத்திலே ஸ்ரீ ஆண்டாளுடைய ஆடிப்பூர உற்சவம் 10 நாட்கள், puratasi மாதத்திலே நவராத்திரி 9 நாட்கள் பெருந்தேவி தாயாருக்கு உற்சவம், puratasi மாத சனிக்கிழமைகளிலே பெருமாளுக்கு விசேஷமான அலங்காரங்கள், அன்னதானம் முதலானவை, ஐப்பசி மாதத்திலே டோலோத்சவம் என்று சொல்லக்கூடிய ஊஞ்சல் உற்சவம், கார்த்திகை மாதத்திலே தீப உற்சவம், மார்கழி மாதம் 30 நாட்களும் ஆண்டாளுடைய திருப்பாவை விடியற்காலையிலே படிக்கப்பட்டு எல்லோருக்கும் பிரசாதங்கள் வழங்குதல், அது 30 நாட்களும் தனுர்மாச விசேஷ பூஜை. அந்த மார்கழி மாதத்திலேயே அத்தியன உற்சவம் என்று சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பாக 10 நாட்கள், வைகுண்ட ஏகாதசியிலேருந்து 10 நாட்கள் எல்லா திருக்கோயிலும் நடக்கிறது 4000 திவ்ய பிரபந்த அரங்கேற்ற உற்சவம். தை மாதத்திலே எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் தாயாருக்கு விசேஷமாக ஊஞ்சல் சேவை. மாசி மாதத்திலே தவன உற்சவம் என்று தவனங்களிலே பந்தல் அமைத்து அதிலே பெருமாளை எழுந்தருள் செய்து பூஜைகள் நடக்கும், அது தவன உற்சவம். பங்குனி மாதத்திலே பெருமாளுக்கு பல்லவ உற்சவம் என்று அவதார உற்சவம். அதைத் தொடர்ந்து பங்குனி உத்தர உற்சவம், திருக்கல்யாண உற்சவம். ஆக சித்திரை முதல் பங்குனி மாதம் வரை பல பல உற்சவங்கள் 200 நாட்களுக்கு மேலாக இத்திருக்கோயிலிலே நடைபெறுகிறது. இந்த பெருமாள் மூலவருக்கு விசேஷமான சக்தி என்னவென்றால், சத்தியம் வரதராஜம் என்று இருக்கிறதுனாலே சத்தியமாக பேசக்கூடியவர்களுடைய காரியங்களை சாதித்து கொடுப்பவர். அதாவது ஒரு வழக்கு என்று வந்தால் அந்த வழக்குகள் விவகாரங்களிலே யார் பக்கம் உண்மை இருக்கிறதோ அவர்களுக்கு எத்தனை எதிரிகள் இடையூறுகள் இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து அவர்களுக்கு ஜெயத்தை உண்டு பண்ணக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இந்த சத்தியவரதராஜ பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு இங்கே வழக்கு விவகாரங்களிலே சிக்கி தவிப்பவர்கள் அவர்கள் இங்கே வந்து அந்த தஸ்தாவேஜுகள் பத்திரங்களை வைத்து பூஜை செய்து எடுத்துக்கொண்டு போனால் வழக்குகளே அவருக்கு வெற்றி நிச்சயமாக ஏற்படுகிறது. பெருந்தேவி தாயார் மிகவும் வரப்பிரசாதியாக கன்னியா பெண்கள் வந்து மார்கழி மாதத்திலே 30 நாட்களும் விடியற்காலை வந்து ஆண்டாள் திருப்பாவை படித்தால் தை பறந்தவுடன் அவர்களுக்கு விவாகம் நிச்சயமாகிறது. அதே போல் குழந்தை இல்லாதவர்களும் இந்த தாயாரை சேவித்து தொட்டில் கட்டினால் அவர்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுகிறது. இப்படி எல்லாம் சிறுவர்களுக்கு கல்வி, ஞானம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவராக ஸ்ரீ சத்யவரதராஜ பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். இத்திருக்கோவிலில் எங்கும் இல்லாத அளவுக்கு நித்தியம் 4000 திவ்ய பிரபந்த பாராயணம் நடைபெறுகிறது. தினமும் 100 பாசுரங்கள் வயதானவர்கள் இளையவர்கள் எல்லாம் வந்து சேவிக்கிறார்கள். ஒரு 40 நாட்களுக்குள்ளே 4000 ஒரு தரம் முடிந்துவிடும். மறுபடியும் திருப்பல்லாண்டு தொடக்கமாக 4000 திவ்ய பிரபந்தம் வருஷத்திலே ஏறக்குறைய 8 தரம் நடக்கிறது. அது தவிர பிரம்மோற்சவம், பவித்ரோத்சவம், ராமானுஜர் உற்சவம் எல்லா நாட்களிலும் 4000 திவ்ய பிரபந்தம் தனித்தனியாக நடக்கிறது. ஆக வருஷத்திலே ஒரு 15 தரம் இந்த 4000 திவ்ய பிரபந்த பாராயணம் இத்திருக்கோயிலில் நடைபெறுவது இத்திருக்கோயிலுக்கே உள்ள தனியான சிறப்பு. ஆகவே ஜெம் டிவி ஆன்மீக அன்பர்கள் இத்திருக்கோவில் இதை பார்த்தவுடன் திருக்கோவிலுக்கு வந்திருந்து இந்த பெருமாளையும் பெருந்தேவி தாயாரையும் சேவித்து எல்லா அனுகிரகங்களையும் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுகிறேன்.
கோவிந்தா, ஆண்டாளின் பூச்சரமே கோவிந்தா, ஆழிமணி கண்ணனே கோவிந்தா, ஆயர்குல மன்னனே கோவிந்தா, ஆழிமணி கண்ணனே கோவிந்தா, ஆயர்குல மன்னனே கோவிந்தா, ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷ
தெய்வீகமான இந்த iraipayanam நிகழ்ச்சியின் நிறைவுக்கு வந்திருக்கோம். அதற்கு முன்னாடி ஒரு அருமையான ஆன்மீக தகவல். puratasi மாதம் எதுக்கு பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஏன்னா கன்னி ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். கன்னி ராசி புதனுக்குரிய ராசி. புதன் அந்த இடத்துல பலம் அதிகமாக பெறார். அதனால தான் பெருமாள் உடைய சிறப்பு இந்த puratasi மாசங்கள்ல எல்லா கோவில்கள்லையும் ரொம்ப பிரதானமாக இருக்கு. சனீஸ்வரன் அப்படின்றவர் எப்பொழுதுமே சனிக்கிழமைக்கு அதிபதியாக வரார். அப்போது சனிக்கிழமைகளை சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும். அன்னைக்கும் ஏன் பெருமாளின் ஆலயங்களுக்கு அனைவரும் போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான தகவல் ஒன்று இருக்குது. கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணர் அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து ஹோலி பண்டிகை அதை கொண்டாடுவதற்காக தயாராகிறார். அங்கே நெருப்பு கட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதன் உள்ள வந்து ஹோலிகா அப்படிங்கிற ஒரு ராட்சசி கிருஷ்ணரை வதம் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவள் வந்து ஹிரண்யகசிபுவின் சகோதரியாக கருதப்படுறார். அவள் வந்து எப்போவும் vishnu வின் மீது ஒரு பகை உணர்வோடு இருக்கக்கூடியவள். இந்த கிருஷ்ணாவதாரத்தில் வந்து அந்த பகைமையை தீர்த்து கொள்வதற்காக அங்கே காத்துட்டு இருக்கார். இதை அறிந்து கொண்ட சனீஸ்வர பகவான் என்ன பண்றார், அவருடைய வக்ர பார்வையை அந்த ஹோலிகாவின் மீது பதிக்கிறார். அவருடைய பார்வை பதிந்தவுடனே கர்மத்திற்கான வினைகளை அவ அனுபவித்தாகணும் இல்லையா? அப்போ அவள் செய்த அந்த கெடுபலனுக்கு காரணமாக அந்த தீக்கு இரையாக அவள் வந்து சாம்பலாகிறாள். இந்த கிருஷ்ணாவதாரத்தில் அந்த கிருஷ்ணரை காத்ததற்காக தான் அந்த சனீஸ்வரனுடைய நாளான அந்த சனிக்கிழமையின் காலை பொழுதுகளில் பெருமாளுக்கு எப்பொழுதும் சிறப்பான ஆராதனைகள்லாம் நடைபெறுது. அருமையா இந்த vishnu வை நம்ம எப்படி சரணாகதி அடையணுங்கிற அருமையான ஒரு ஸ்லோகம் இருக்கு. துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ, துவமேவ பந்துஷ்ச சகா துவமேவ, துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ, துவமேவ சர்வம் மம தேவ தேவ. அதாவது பகவான் vishnu வே என்னுடைய தாய், அவரே என்னுடைய தந்தை, அவரே என்னுடைய சகா அதாவது நண்பன், அவரே என்னுடைய அறிவு, அவரே என்னுடைய செல்வம், என்னுடைய அனைத்துமே அவராக இருக்கார் அப்படின்னு நம்ம மகாவிஷ்ணுவை சரணாகதி அடையணுமா. இப்படி மகாவிஷ்ணுவை நாம் சரணாகதி அடையும் பொழுது நம்மளுடைய அனைத்து செல்வங்களுக்கும் அனைத்து நன்மைகளுக்கும் அவரே காரணமாக இருக்கார். அருமையான ஒரு வரலாற்று செய்தியும் உங்களிடத்துல இப்போ நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த அரும்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. திருவாவடுதுறை ஆதீனத்தின் 6வது குருமகா சன்னதியின் அவதார கஷேத்திரமாக இந்த அரும்பாக்கம் விளங்குது. அவர் இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் ஒரு முறை வறட்சி ஏற்படும் பொழுது தன்னுடைய பாசுரங்களை பாடி அங்கே மழையை வர வைத்தார் அப்படிங்கிற ஒரு பெருமை அவருக்கு இருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அரும்பாக்கம் கஷேத்திரத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சத்திய வரதராஜ பெருமாளின் திருக்கோவிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும், இங்கே தரிசனம் பெறணும், பெருமாளின் அருளை பரிபூர்ணமாக பெறணும். மீண்டும் வேறொரு iraipayanam நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பக்தியுடன் விடைபெறுவது மீனாட்சி சுப்பிரமணியன்.
நாராயணாய ஸ்ரீ கோவிந்தா, நாரதர் துதித்தோனே கோவிந்தா, நாராயணாய ஸ்ரீ கோவிந்தா. தசாவதாரனே கோவிந்தா, தயாநிதி ராம கோவிந்தா. தசாவதாரனே கோவிந்தா, தயாநிதி ராம கோவிந்தா. ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா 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 கோவிந்தா. பிருந்தாவன சந்திர கோவிந்தா, பிரபஞ்சநாயகா கோவிந்தா. ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா. ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா. ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா.